யாருக்கெல்லாம் அம்மாவை பிடிக்குமோ அவங்க எல்லோரும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஒவ்வொரு அம்மாவுக்குமே த வயிற்றில் சுமந்ததுலேருந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்க பிள்ளைக்குட்டியோடு சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும், அவங்க உசுறு அம்மாவோட உசுறு இருக்கிற வரைக்குமே தன்னோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி மட்டுமே யோசித்து அவங்களோட வாழ்க்கையவேவும் பிள்ளைகளுக்காக கொடுக்குறாங்க. நம்மளை பெற்ற அம்மா அவங்க உசுறு இருக்கிற வரைக்குமே நம்மளை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அம்மாவை ஆதரித்து இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே தோல்வி கிடைச்சதே இல்லைங்க. அம்மாவை நினச்சி பார்க்கும்போது அவங்களோட தாலாட்டு நம்மளுக்கு ஒரு பாராட்டாக மாறி தான் இருக்குங்கிறது தான் உண்மை. பத்து மாதம் வயிற்றுலையும் வளர்கிற வரைக்கும் மடியிலையும் சுமக்கிறாங்க நம்மளோட அம்மா. நம்மளுக்கு உடம்பு முடியலைன்னா தூக்கம் கெட்டு பசியை மறந்து நம்மளை மட்டுமே பார்த்துக்கிறாங்க. கண்ணில் இமை கண்ணை வந்து இமை பாதுகாக்கிற மாதிரி நம்மளை வந்து நம்ம அம்மா பாதுகாக்கிறாங்க எப்பயுமே. நம்ம தவழும்போது முட்டி தேஞ்சிரும்னு முட்டிக்கு அடியில் அவங்களோட கையை வச்சு நம்ம அவங்க நம்மளோட காலை வந்து பாதுகாக்கிறாங்க. குளிக்கும்போது கூட நம்ம நம்ம சத்தம் கேட்டால் ஓடி வந்து குளிக்கிறத விட்டுட்டு ஓடி வந்து நம்மளை தூக்குறாங்க. அவங்களோட விருப்பு வெறுப்புகளை மறந்து தன்னோட பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறாங்கங்க. நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா சாமிக்கும் வேண்டுதல் வைக்கிறாங்க, பரிகார பூஜைகள் செய்கிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, தன் பிள்ளைக்கு நல்ல உடம்பு நிலை சரியாக கொடுங்க, உடல்நல ஆரோக்கியத்தை கொடுங்க, நீண்ட ஆயுளை கொடுங்க அப்படின்னு தான் வேண்டிக்கிறாங்க. கட்டின புருஷன் இல்லாட்டியும் தன் பிள்ளைகளை தான் உலகம் உசுருன்னு நினச்சி அவங்க கூடயே இருக்கிறாங்க. பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவது அம்மா தாங்க. பெத்த பிள்ளைகளோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு ஊர் ஊராக வரன் தேடி ஒரு பொண்ணவோ ஒரு பையனவோ தேடி கண்டுபிடிச்சி இந்த பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அமைச்சு கொடுக்குறாங்க. பேர பிள்ளைகளை வந்ததும் அவங்கள தூக்கி கொஞ்சி மடியில் வச்சு கொஞ்சுறாங்க. அவங்களுக்கு அதுவே பெரிய உலகத்தில் பெரிய சந்தோஷம் கிடைச்சது போல் அவங்களுக்கு தோணுது. வயசான காலத்தில் நடமாட்டம் குறையும் போது வீட்டுக்குள்ளேயே தவிக்கிறாங்க. அவங்களுக்குன்னு எதுவுமே பண்ண முடியல, அவங்களோட வேலைகளை பார்க்க முடியாமல் தன்னோட பெத்த பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறோமே அப்படிங்கிற ஒரு தவிப்பு அவங்களுக்குள்ளே இருக்குது. சாகிற வரைக்கும் பெற்றவங்க கூட இருக்க நினைக்கிறது தாங்க நல்லது. ஏன்னா அவங்களோட லைஃப் ஃபுல்லாக நம்மளுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஒரு குடும்பம்னு நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் பெற்றவங்கள மறந்துடுறோம். அப்படி மறக்காமல் நம்மளோட லைஃப்லேயே அவங்களுக்கு அவங்களோட உயிர் உள்ள வரையும் அவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமைங்க. அம்மாவோட தியாகங்களை மனசில் வச்சுக்கிட்டு மறக்காமல் எப்பயுமே தன்னோட அம்மா தன்னோட அப்பா ரெண்டு பேருமே நம்மளுக்கு முக்கியம். அவங்க நான் நம்மளை வேண்டான்னு ஒதுக்கியிருந்தாங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அதனால் அவங்கள அவங்களோட அவங்க ஆயுள் இருக்கிற வரைக்கும் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும் ஏ அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள எப்பயுமே அன்போடையும் அக்கறையோடையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சம் சிறிதளவு குடித்தா கொடுத்தா கூட அவங்க பெரிய சந்தோஷமாக நினச்சிக்குவாங்க. அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குறது, வயசான காலத்தில் எதிர்பார்க்குறது என்னென்னா உங்களோட அன்பான பேச்சும் ஆறுதலும் மட்டும்தாங்க. வேறு எதையுமே அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. தன் பிள்ளைங்க வந்து குடும்பத்தோட மனைவி பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு சந்தோஷமாக இருந்தால் போதும், அவங்க சந்தோஷம் இருந் சந்தோஷமாக இருந்தால் போதும், அதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறவங்க தான் பெற்ற தாய் தகப்பன். அதனால் நம்மளோட வாழ்க்கைக்காக அவங்க தியாகம் பண்ணதை மறக்காமல் அவங்களுக்காகவும் நம்ம கொஞ்ச காலம் வாழணும். அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்கள பா சத் சந்தோஷமாக நல்லா பார்த்துக்கணுங்கிறதாங்க என்னோடய எண்ணம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யாருமே மறக்க மாட்டீங்க. பெற்ற தாய் தகப்பனோட அன்பும் அக்கறையும் அவங்களோட தியாகங்களை மறக்காமல் இருந்தீங்கன்னா இனி வரும் காலகட்டத்தில் தன்னோட தாய் தகப்பனை பத்திரமா பார்த்துக்கங்க. Okay, thanks friends.